வணக்கம். நோக்கு குறியீட்டில் உள்ள இந்த பாடப்பகுதியை வகுப்பில் நாம் செவிமடுப்போம். இப்பொழுது வாசித்து தெரிந்து கொள்வோம். வாழ்த்துகள். அன்புள்ள வகுப்பு ஆசிரியருக்கு அண்மையில் நடந்த பேச்சு போட்டியின் போது உங்கள் வகுப்பு மாணவர்கள் வெற்றி பெற்ற மற்றொரு குழுவுக்கு பாராட்டு தெரிவித்தனர். வாழ்த்துகள். ஒரு ஆசிரியர் போட்டியின் போது நம் மாணவரின் நடவடிக்கை கவனித்துள்ளார். மாணவர்களே, நம் நடவடிக்கையை எல்லோரும் கவனிக்கின்றனர் என்பது இது ஒரு எடுத்துக்காட்டாகும். தொடர்ந்து பாராட்டுகிறோம். அன்பு பள்ளி தலைமை ஆசிரியருக்கு பேருந்தில் பயணம் செய்யும் உங்கள் மாணவர்கள் எப்பொழுதும் நன்னடத்தையுடனும் திகழ்கின்றனர். வாழ்த்துகள். திரு நாகேந்திரன், பேருந்து ஓட்டுநர், பள்ளியின் தலைமை ஆசிரியருக்கு பாராட்டு தெரிவித்துள்ளார். தொடர்ந்து நன்றி நவில்கிறோம். அன்புள்ள பெற்றோர் ஆசிரியர் சங்க உறுப்பினர்களுக்கு பள்ளியை சுத்தமாகவும் பசுமையாகவும் வைத்திருக்க நீங்கள் செய்யும் பணிகள் மிகச் சிறந்தவை. தொடர்க. வாழ்த்துகள். முன்னாள் மாணவர் சங்கம். ஆம், பெற்றோர் ஆசிரியர் சங்கத்தினரின் சேவை அளப்பரியது. அவற்றுள் ஒன்று பள்ளியை மிகவும் அழகாக வைத்துக் கொள்வது. இதனை கருத்தில் கொண்டு பள்ளியின் முன்னாள் மாணவர் சங்கம் நன்றி நவில்கின்றனர். தொடர்ந்து அன்புள்ள ஆசிரியர்களுக்கு இப்பள்ளி மாணவர்களுக்காக நீங்கள் தன்னலம் கருதாது உழைப்பதிலும் கல்வியில் சிறந்த மாணவர்களை உருவாக்குவதிலும் மிகச் சிறந்து விளங்குகின்றீர்கள். பாராட்டுகளுடன் வாழ்த்துகள். இயக்குனர், மாநில கல்வித்துறை. இப்படி பலர் பாராட்ட என்ன காரணம்? ஆம், நாம் கற்ற நிறைவான கல்வியே காரணம் ஆகும். ஆசிரியர்கள் தன்னலம் கருதாது மாணவர்களுக்காக நிறைய கடமையாற்றுகின்றனர் என்பதை கருத்தில் வைப்போம். மாணவர்களே, வந்தோம் செவிமடுத்தோம் என்று வீட்டிற்கு சென்று விடக்கூடாது. நாம் படித்தவற்றை அல்லது செவிமடுத்தவற்றை இப்படி குமிழி வரைபடத்தில் இட்டு எழுதி கொண்டால் நினைவில் நிற்கும். ஆகவே நிறைவான கல்வி, வாழ்த்து, தோல்வியை ஏற்று மற்ற குழுவை பாராட்டுதல், பாராட்டு, பேருந்து ஓட்டுநர் மாணவர்கள் நன்னடத்தையை பாராட்டுதல், நன்றி நவிழ்தல், பெற்றோர் ஆசிரியர் சங்க சேவைக்கு நன்றி நவிழ்தல், நன்றி, தியாக உணர்வோடு கடமையாற்றும் ஆசிரியர்களுக்கு நன்றி கூறுதல் என எழுதி வைத்துக் கொள்ளுங்கள் மாணவர்களே. வாழ்த்துக்கள்.